ஓம் சாய்ராம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப நாளாக நீங்கள் எல்லோரும் கேட்டுக்கிட்டு இருந்த கேள்விக்கான பதில் தான். ஆரத்தி எப்படி பண்ணுறீங்க, நாங்கள் அதை எப்படி பண்ணணும், எரு ஆரத்தி எடுக்கணுமா கேட்கணுமா, ஏன் பண்ணணும் அப்படிங்கிற பல கேள்விகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கான ஒரு அருமையான விளக்கமாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோவை லைக் பண்ணிடுங்க, சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. ஸோ பல நாளாக எல்லாருக்குமே இருக்கிற ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, பாபாவுக்கு ஆரத்தி எப்படி எடுக்கிறது, மொத்தம் பாபாவுக்கு எத்தனை வேளை ஆரத்தி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். காலையில் காக்கடை ஆரத்தி, மத்தியானம் மத்தியான ஆரத்தி, மாலை நேரத்தில் சொல்கிறது தூப் ஆரத்தி, இரவு நேரத்தில் வர்றது ஷேஜ் ஆரத்தி. இந்த நாலு வேளை ஆரத்தியும் ஷீரடியில் தொடர்ந்து கடைபிடிச்சிட்டே வராங்க. அதுக்கான நேரங்கள் என்ன அப்படின்னா, ஷீரடியில் காக்கடை ஆரத்தி, அதாவது அதிகாலை ஆரத்தி வந்து காலையில் அஞ்சு மணிக்கு தொடங்குது. மத்தியான ஆரத்தி பன்னெண்டு மணிக்கு, மாலை ஆரத்தி ஆறு மணிக்கு, சில சமயம் ஆறே காலுக்கு அந்த மாதிரி. ஏன்னா சன்செட் ஆகிற நேரத்தில் தான் மாலை ஆரத்தி, அதாவது தூப் ஆரத்தி பண்ணுவாங்க. அண்ட் இரவு ஆரத்திக்கு நேரம் வந்து சரியாக பத்து மணி. இந்த நாலு வேளை கரெக்டாக நீங்கள் ஆப்பில் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஆரத்தியை நம்ம லைவாகவே பார்க்கலாம். இதுக்கான ஆப் பார்த்தீங்க அப்படின்னா Shirdi Sansthan app அப்படின்னு சொல்லிட்டு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அந்த ஆப் வந்து ஆண்ட்ராய்டு யூஸ் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் சூட் ஆகுது. ஐஃபோன்காரங்களுக்கு இந்த ஆப் யூஸ் ஆகிறது இல்லை. ஸோ அந்த ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி வச்சிட்டிங்கன்னா தினமும் நீங்கள் நாலு வேளை ஆரத்தியும் அதில் பார்க்கலாம், கண்கூட அழகாக பார்க்கலாம். ஷிரடியில் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் கிடைக்கும். சரி, இந்த நாலு வேளை ஆரத்தியை நம்ம வீட்லையும் பண்ணணுமா சிஸ்டர் அப்படின்னா அது அவங்கவங்களுடைய விருப்பம். அப்படி பண்ணுறதுனால என்ன நன்மைகள் நடக்குது சிஸ்டர், எதுக்காக நான் பண்ணணும், நீங்கள் ஏன் இதை பண்ணுறீங்க அப்படிங்கிற கேள்விக்கு நான் ஒரு எளிய விளக்கத்தை கொடுக்குறேன். அது பொறுத்து நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, நீங்கள் எப்படி பண்ணுறதா வேண்டாமான்னு சொல்லிட்டு. இப்போ நான் வந்து ஆரத்தி அப்படின்னா நீங்கள் வந்து ஆரத்தி காட்டுவீங்களா அப்படின்னு கேட்டால் நாலு வேளை ஆரத்தியும் நான் வீட்டில் காட்டுறது இல்லை. காக்கடை ஆரத்தி அப்புறம் இரவு ஆரத்திக்கு மட்டும்தான் நான் ஆரத்தி காட்டுவேன் எங்கள் வீட்டில். அதில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சதும் காக்கடை ஆரத்தியும் இரவு ஆரத்தியும் தான். ஏன்னா ஷேஜ் ஆரத்தி அப்படிங்கிற போது நான் நைட்டை லைட்ஸ் எல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு ஆரத்தி எடுக்கும்போது அந்த விளக்கொலியில் பாபா பார்க்க ரொம்ப ரொம்ப அழகாக அருமையாக இருப்பார். இதே போல் தான் காக்கடை ஆரத்தியும் நான் செய்கிறது. இருக்கிற ஆரத்திலேயே ரொம்ப சக்தி வாய்ந்த ஆரத்தி எதுன்னு கேட்டால் காக்கடை ஆரத்தி அப்படின்னு நான் சொல்லுவேன். அது ரொம்ப மன அமைதியை நமக்கு கொடுக்கும், ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அதிகாலை நேரத்தில் பாபாவை பார்க்குற மாதிரி ஒரு ஒரு ரம்யமான ஒரு தருணம் வந்து வேறு எந்த நேரத்துலையும் நமக்கு கிடைக்காது. யாரும் இல்லாத நேரத்தில் அமைதியாக அவர் கூட பேசுகிறது அப்படிங்கிறது அது ஒரு தனி சுகமாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். கோயிலுக்கு போகிறதுனாலும் அதை காக்கடை ஆரத்தி ட்ரை பண்ணுங்கள். அதே போல் வீட்லையும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அஞ்சு மணிக்கு தான் எந்திரிச்சு காக்கடை ஆரத்தி பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் இல்லை. நீங்கள் எத்தனை மணிக்கு எழுந்திருக்கிறீங்களோ அத்தனை மணிக்கு நீங்கள் காக்கடை ஆரத்தி பண்ணுங்கள். நீங்கள் நாலரை மணிக்கு தான் எந்திரிக்கணும், அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும்னு இல்லை. ஆறு மணிக்கு எந்திரிக்கிறீங்க, ஆறரைக்கு குளிக்கிறீங்க அப்படின்னா ஆறரைக்கு காக்கடை ஆரத்தி பண்ணுங்கள். உட்காந்து பண்ண எனக்கு நேரம் இல்லை, நான் சமையல் பண்ணணும்ல அப்படின்னா ஆரத்தி எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆரத்தியை ஆரத்தி ஆப்புன்னு ஒன்று இருக்குது. அந்த ஆப்பில் நீங்கள் ப்ளே பண்ணி விடுங்க. ப்ளே பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் சமையல் வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அதுவே வந்து ரொம்ப ரொம்ப ஒரு எஃபெக்டை கொடுக்கும். ஆரத்தி எதுக்காக பே ப்ளே பண்ணணும், வீட்டில் ஆரத்தி எதுக்காக செய்யணும் அப்படின்னா, ஆரத்தி செய்கிறதால நம்ம அவரை அனுதினமும் இப்போ நம்ம வந்து பாபாவை எப்பவுமே தியானிச்சுக்கிட்டே இருக்கணும், நினச்சிக்கிட்டே இருக்கணும் இல்லையா? அப்படி தியானிச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கு நம்மளால் என்ன முனிவர்கள் மாதிரி நம்ம எந்நேரமும் உட்காந்து தியானம் பண்ணிகிட்டே இருக்க போகிறோமா? முடியாது நம்மளால். ஸோ அவரை ஒரு நாளில் நாலு வேளையும் அவரை நினச்சி பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு அந்த நாலு வேளையும் அவரை நினைத்து பார்க்கிறதுக்காக ஒரு நேரம் தான் ஆரத்தி. நாலு வேளை ஆரத்தியும் நம்ம ப்ளே பண்ணும்போது அவரை ஒரு நாள் முழுதும் அவரை வந்து தியானிக்கிறதுக்கு சமம் இல்லைங்களா? அதே போல் மகான்களை நம்ம தியானித்து அவங்களுக்கு ஆரத்தி எடுக்கும்போது நம்ம நம்மளுடைய கர்மாக கர்ம வினைகளை எரிக்கிறோம். அது கர்மாவை எரிக்க இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஆரத்தி. அதே போல் நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, அதுக்கு வழி வழி தெரியாமல் நம்ம வந்து வெளிபிதுங்கி நிற்கிறோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படிங்கிற போது வீட்டில் வந்து இந்த ஆரத்தியை நம்ம எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து க்ரியேட் ஆகும். அதை உங்களால் உணர முடியும். உங்களை சுற்றி நிறைய நெகட்டிவிட்டி இருக்கும்போது வீடு முழுக்க கமகமான சாம்பிராணி போட்டு விளக்கேற்றி பஞ்ச ஆரத்தியை நீங்கள் அவங்களுக்கு காட்டுறீங்க அப்படின்னா அதை காட்டும்போது உங்கள் மனசு லேசாகும். ஆட்டோமேட்டிக்காக மகான்கள் வந்து அதிவேகமாக உங்களுக்கு சாதகமாக செயல்பட ஆரம்பிப்பாங்க, தடைகளை நீக்குவாங்க. உங்களுக்கு அடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இந்த ஆரத்தியை நீங்கள் காட்டும் போதோ இல்லை ஆரத்தி உங்கள் வீட்டில் நீங்கள் ப்ளே பண்ணும்போதோ அது வந்து ஒழிச்சிக்கிட்டே இருக்கும்போது அந்த தடைகளை எல்லாம் நீக்குவார் அந் நம்ம பாபா. ஏன்னா கர்ம வினைகள் தான் தடைக்கற்களை போடுது. அப்போ நீங்கள் ஆரத்தி செஞ்சு அவர்களை தியானிக்கிறதுக்கு சமம் இல்லையா ஆரத்திங்கிறது. அவர்களை நீங்கள் தியானிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த தடைகளை அவங்க வந்து நீக்குவாங்க. உங்களையே அறியாமல் உங்கள் வழியில் இருக்கும் முள்கள் வந்து பூக்களாக மாறுறதை உங்களால் உணர முடியும், நிச்சயமாக உணர முடியும். அந்த முள்கள் எல்லாமே உங்கள் கண்ணு முன்னாடியே பூக்களாக மாறும். இதை நான் நிறைய வாட்டி உணர்ந்திருக்கேன். இதுக்கான உதாரணங்களை எல்லாம் நான் அற்புதங்களாக அடுத்தடுத்து வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஆனால் எனக்கு ஆரத்தி காட்ட நேரம் இல்லை அப்படிங்கிறவங்க ஆரத்தி காட்டியே ஆகணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் விளக்கேற்றி சாம்பிராணி பற்ற வச்சு ஆப்பில் நீங்கள் அதை ப்ளே பண்ணி விட்டுட்டு நீங்கள் உங்கள் சமையல் வேலையை செய்யலாம். அதே போல் வீட்டில் இருக்கிற லேடிஸாக இருக்கீங்க அப்படின்னா பன்னெண்டு மணிக்கு இதே போல் ஆப்பில் நீங்கள் ஆரத்தியை ஆன் பண்ணி விட்டு ஃபோனில் அதை ஆன் பண்ணி விட்டுட்டு நீங்கள் உங்கள் வேலைகளை பாருங்கள். ஆரத்தி முடிஞ்சதும் உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியத்தை வைங்க. பால், ஒரு டம்ளர் பாலோ தண்ணியோ பிஸ்கெட்டோ என்ன வேணாலும் வைக்கலாம். கண்டிப்பாக வச்சே தான் ஆகணுமா அப்படின்னா அது உங்களுடைய விருப்பம்.
வைக்கிறது நல்லது, வைக்க முடியலன்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்க அப்படின்னா ப்ராப்ளம் இல்லை, அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். எந்த நேரத்தில் வீட்டில் இருக்கீங்களோ, சாயந்தரம் வீட்டில் வீட்டுக்கு வர்றீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் நீங்கள் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு வந்து பஸ்லேயே ஆஃபீஸ் விட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணிக்கிட்டே வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் ஃபோன் ஆறு மணிக்கு நான் பஸ்ஸில் இருப்பேன், ஃபோனில் ஆன் பண்ணி விட்டுருவேன் அப்படின்னு இருக்கிற சின்சியர் டிவோட்டீஸும் இருக்காங்க. இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸ் அண்ட் ஐடியாஸ். உங்களுக்கு அந்த மணி நேரம் இருக்குது, அந்த ஞாபகத்தில் இருக்கணும், பாபாவுக்கு ஆரத்தி எடுக்கணும்னு நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எப்படியும் ஞாபகப்படுத்துவார் பாபா. அந்த டயத்தில் உங்கள் ஃபோனில் இருக்கிற ஆரத்தி ஆப்பை நீங்கள் ஆன் பண்ணி விட்டாலே போதும். அப்போ நான் வந்து ஆரத்தி தீப ஆரத்தி காட்டணுமா, இல்லை பிரசாதம் செஞ்சே ஆகணுமா அப்படின்னா இதெல்லாம் செய்கிறது நல்லது. உங்களால் செய்ய முடியும்னா தாராளமாக செய்யலாம். ஆனால் அப்படி செஞ்சு செ பண்ணாதான் நமக்கு பலன் கிடைக்கும்னு நீங்கள் நீங்கள் நினச்சிங்கன்னா அது தவறானது. அவரை தியானிக்கணும், அவரை நினைக்கணும், இவ்வளவுதான் விஷயம். அது நீங்கள் எங்கே இருந்தாலும், ஆஃபீஸில் இருந்தாலும், பஸ்ஸில் இருந்தாலும், வீட்டில் இருந்தாலும், கடையில் இருந்தாலும், எங்கே இருந்தாலும் அந்த நேரத்தில் நீங்கள் அவரை நினச்சி அந்த ஆரத்தியை ஃபோனில் லைட்டாக அதை ப்ளே பண்ணி நீங்கள் ஓட விட்டாலே போதும், உங்களை சுற்றியும் நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அதை உங்களால் உணர முடியும். இன்னொன்று, நீங்கள் பெரும் ஆபத்தில் இருக்கீங்க அப்படின்னா அந்த ஆபத்துல இருந்தும் உங்களை வெளியே கொண்டு வருவார். அதுக்கு இந்த ஆரத்தி வந்து நிறைய உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஏன்னா மொத்தமாகவே நம்ம கர்ம வினைகளை கழிக்கிற ப்ராசஸ் தான் ஆரத்தி. அது போகவே தடைகளை நீக்கிற ப்ராசஸ் தான். ஸோ நமக்கு என்ன வேணும் வாழ்க்கையில்? நம்ம ஏதாவது ஒன்று நினைக்கிறோம், நினச்சது நடக்கணும், அது சட்டுன்னு நடக்கணும், எந்த தடங்களையும் இல்லாமல் நடக்கணும், நம்மளை சுற்றி எந்த நெகட்டிவிட்டியும் இருக்கக்கூடாது, அதுதானே. ஸோ அதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது தான் ஆரத்தி. மகான்களை வீட்டில் வச்சுருக்கோன்னா அவர்களை எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் அவங்க சிந்திக்கிறீங்களோ, எவ்வளவு நீங்கள் தியானிக்கிறீங்களோ, எத்தனை அதிகமாக நீங்கள் அவர்களை தியானிக்கிறீங்களோ அத்தனை அதிவேகமாக உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். சில சமயம் பிரச்சனைகள் அதிகரிக்கிற மாதிரியே இருக்கும், இவ்வளோலாம் பூஜை பண்ணுறோம் ஆனால் பெருசாயிட்டே போகுதேன்னு. ஆனால் அது பூதாகரமாக வெடித்தாலும் பனி போல ஒரு நாள் விலகும். அது உங்கள் கண் முன்னாடியே நெ நடக்கும். நீங்களே நினைப்பீங்க இவ்வளோ பெரிய பிரச்சனை எப்படி அப்படின்னு பார்த்தா அது அப்படியே பனி போல உருகி தண்ணியாக போகிறத நீங்கள் உங்கள் கண்ணு முன்னாடி பார்க்க முடியும். அதுக்கு இந்த ஆரத்தி ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இப்போ உங்களுக்கு ராத்திரி மட்டும் டைம் இருக்குன்னா ஏதோ ஒரு வேளை ஆரத்தி கூட செய்யுங்க. நாலு வேளை ஆரத்தி பண்ண முடியாதவங்க ஒரு வேளை ஆரத்தி. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்து ஷேஜ் ஆரத்தி மட்டும் பண்ணுறாங்க. எனக்கு ராத்திரியில தான் டைம் இருக்குது அப்படின்னு நைட் ஆரத்தி மட்டும் செய்கிறாங்க. அதை மட்டுமாவது முதல்ல இனிஷியலாக பிகினர்ஸ் வந்து ஒரு ஆரத்தியில் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களை நிறுத்தவே விட மாட்டார். அதையே நீங்கள் தொடர்ந்து செய்வீங்க, உங்களை செய்ய வைப்பார். அது உங்களால் உணர முடியும். நீங்கள் மறந்து தூங்குறீங்க அப்படின்னா உங்களை எழுப்பி நினைவுபடுத்துவார், எந்திரிச்சு எனக்கு ஆரத்தி பண்ணுன்னு. அந்த அளவுக்கு அந்த ரெகுலாரிட்டி வரும். அண்ட் உங்களுக்கே அதுக்கப்புறம் அதை நிறுத்தவே முடியாது உங்களால். அப்படி ஒரு மன அமைதியை கொடுக்கும். அதை செய்யாமல் ஒரு ஒரு பீஸ்ஃபுல்லாகவே உங்களுக்கு இருக்காது. ஐயோ நம்ம செய்யலையே அப்படிங்கிறதே உங்களுக்கு மாதிரி ரொம்ப டெடிக்கேட்டடாக ஆயிடுவீங்க. உங்களுக்கு அதுக்குள்ளே அந்த ஆரத்தி மேலே ஒரு அர்ப்பணிப்பு வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதை செய்ய வைப்பார் பாபா. ஸோ ஃபஸ்ட்டு பிகினர்ஸ் எல்லாருமே ஏதோ ஒரு ஆரத்தி சூஸ் பண்ணுங்கள். ஒன்று காக்கடை ஆரத்தி பண்ண முடியும்னா காக்கடை, இல்லைன்னா ஸ்டேஜ் ஆரத்தி. மத்தியான ஆரத்தி பண்ண முடியும்னா மத்தியான ஆரத்தி கூட ட்ரை பண்ணுங்கள். செஞ்சு முடிச்சு கட்டாயம் பிரசாதம் வைக்கணுமா? பிரசாதம் வச்சா என்ன பண்ணணும்? வைக்கிறீங்கன்னா அதை வச்ச அடுத்த நொடியை எடுத்து சாப்பிட்ருங்க. இல்லை காக்கா குருவிக்கு தானம் பண்ணுறதுனாலும் பண்ணுங்கள். அங்கேயே வைக்காதீங்க, அது வாடி போய் காஞ்சு போயிடும். பாபாவுக்கு வச்சதை நீங்கள் எடுத்து சாப்பிட்லாம். பீரியட் சமயத்தில் ஆரத்தி பண்ண வேண்டியதில்லை, ஆனால் ஃபோனில் நீங்கள் ப்ளே பண்ணி கேட்கலாம். நான்லாம் பீரியட்ஸ் ஆனேன்னா ஃபோனில் ப்ளே பண்ணி விட்டுருவேன், பேசாமல் உட்காந்து அதை கேட்டுக்கிட்டு இருப்பேன். இதையும் நீங்கள் பண்ணலாம். ஆரத்தி எனக்கு மனப்பாடமாக தெரியாது சிஸ்டர், பரவாயில்ல, தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருங்க. அதை தொடர்ந்து உங்கள் வீட்டில் அதை ஒழிச்சிக்கிட்டே இருக்கும்போது அது உங்கள் காதில் விழ விழ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மனப்பாடம் ஆயிரும். நீங்கள் சொன்னால் நம்புவீங்களான்னு தெரியல, என் பையனும் பொண்ணும் ஷேஜ் ஆரத்தி ரொம்ப அழகாக பாடுவாங்க. பாதி ஆரத்தி அவங்களுக்கு இப்போவே தெரியும். இவ்வளவுக்கும் அவங்க உட்கார்றதெல்லாம் இல்லை. அது என் வீட்டில் தினமும் ஒலிக்கிறத கேட்டு கேட்டு விளையாடும் போது அவங்களுக்கு அது காதில் விழுந்து விழுந்தே அவங்களுக்கு அது உள்ளே அப்படியே வந்து மனப்பாடம் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ தெரியாத மொழியாக இருந்தாலும் பரவாயில்ல, எதுவாக இருந்தாலும் ஸோ சொல்லுவாங்கல்ல, சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம்ங்கிற மாதிரி நீங்கள் தொடர்ந்து அதை செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அது மனப்பாடம் ஆற ஆக ஆரம்பிக்கும், வார்த்தைகள் புலப்பட ஆரம்பிக்கும், உங்களால் பாட முடியும். அப்புறம் மராட்டி ஆரத்தி தான் பாடணுமா, தமிழ் ஆரத்தி பாடக்கூடாதா? எந்த ஆரத்தி வேணாலும் பாடலாம், அது உங்களுடைய விருப்பம். மொழிகள் ஒரு பிரச்சனையே கிடையாது. மெத்தட், ப்ராசஸ் நம்ம செய்கிறோமா அப்படிங்கிறது தான் முக்கியம். ரொம்ப முக்கியமான கேள்வி, அந்த நேரத்துக்கு தான் ஆரத்தி பண்ணணுமா? பன்னெண்டு மணி ஆரத்தியை நான் மிஸ் பண்ணிட்டேன், பன்னெண்டு மணிக்கு நான் வெளியில் இருந்தேன், மிஸ் பண்ணிட்டேன். பன்னெண்டரைக்கு பண்ணுங்கள், ஒரு மணிக்கு பண்ணுங்கள், சமயத்தில் ரெண்டு மணிக்கு கூட பண்ணலாம். உங்களுக்கு நினைவு இருக்கா, நீங்கள் அதை செய்கிறீங்களாங்கிறது தான் முக்கியமே தவிர்த்து நேரம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. நான் மத்தியான ஆரத்தி மறந்து சில சமயம் வெளியில் இருக்குது தூங்கிட்டேன் அப்படின்னா சமயத்தில் மூணு மணிக்கு நான் எந்திரிச்சு மூன்றரைக்கெல்லாம் கூட மத்தியான ஆரத்தி ப்ளே பண்ணியிருக்கேன். ஸோ இதெல்லாமே அவரை தியானிக்கிறோமா அப்படிங்கிறதான் முக்கியமே தவிர்த்து நேரம் முக்கியம் இல்லை. ஸோ நான் வந்து காலையிலையும் சேஜ ஆரத்தியும் மட்டும்தான் பாபாவுக்கு ஆரத்தி காட்டுறது. மத்தியானமும் சாயந்தரமும் கடையில் தான் நான் இருப்பேன். ஸோ ஃபோனில் ப்ளே பண்ணி விட்டுட்டு பாபாவுக்கு கடையிலேயே தீபம் ஏற்றி உட்காந்து அதை கேட்பேன். இந்த மாதிரி தான் நான் பண்ணுறேன். பிரசாதமெல்லாம் நான் செஞ்சு வைக்கிறது இல்லை, ஏன்னா அது நம்மளால் முடியாது. இப்படி ரொம்ப சாதாரணமாக சிம்பிளாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். இப்போ நான் சொன்ன ரெண்டு ஆப், ஷிர்டி சன்ஸ்தானுடைய ஆப்பு, அதுக்கப்புறம் ஆரத்தி ஆப், இந்த ரெண்டு ஆப்பு நான் யூஸ் பண்ணுறதோடைய லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணுங்கள். நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். நான் சொன்ன மாதிரி ஒரே ஒரு வேளை ஆரத்தி செஞ்சு பாருங்கள். எது கிடைக்குதோ இல்லையோ மன அமைதி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். பாபா பேசுகிறத உங்களால் உணர முடியும். வீட்டில் ஆரத்தி செய்ய செய்ய பாபாவின் இருப்பை உங்களால் உணர முடியும். அவருடைய குரலையும் உங்களால் கேட்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லிட்டேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வேறு ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.